Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்துடைய தேர்தல் களம் தற்போது மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து modi யை குறித்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஒரு கார்ப்பரேட் குற்றவாளி modi அப்படின்னு கூட விமர்சிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதிமுக மீது ஆரம்ப காலத்தில் வைக்கப்பட்ட விமர்சனம் என்னன்னா, அவருடைய வேட்பாளர் பட்டியல் வந்து ஒரு ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்குது, போட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்டாலினை குறித்து வந்து கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறாரு. களம் வந்து திமுக அதிமுகவாக மாறி இருக்கிறது, பாஜக ரேஸ்லேயே இல்லை அப்படின்னு ஒரு களம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
களம்லாம் மாறவும் இல்லை கூடவும் இல்லைங்க, அதே களம் அப்படியே தான் இருக்குது. ரெட்டலைன்றது வந்து சும்மா ஏதோ வந்து ஒன்றும் இல்லாமல் போகிற சின்னம் கிடையாது, புரியுங்களா? அந்த ரெட்டலை சின்னம் வந்து முப்பது வருஷம் அந்த கட்சி இந்த மண்ணை ஆண்டிருக்கு. ஆண்டதில் வந்து நிறைய லேப்டாப்பு, மாணவர்களுக்கு சைக்கிளு, அம்மா உணவகம் போன்ற திட்டங்கள், தாலிக்கு தங்கம், அந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சுருக்காங்க. அதில் அனுபவப்பட்டவங்கலாம் ஒரு ஈரம் இருக்காது, போய் பார்க்கும்போது அந்த சின்னத்தை பார்க்கும்போது போட மாட்டாங்க ஓட்டு. இப்போ இந்த ரெட்டலையும் உதயசூரியனும் இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான ஒரு சில திட்டங்கள் செஞ்சுருக்கு. அதனால் வந்து அந்தந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் கிடைக்கும். இதில் என்னென்னா குறுக்கில் வந்துட்டு இவங்க வந்து நாங்கள் வளர்ந்துட்டோம் அது இதுன்றாங்க. அதாவது கனிமொழி அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் கனிமொழி அவர்களே பாஜக வளர்ந்துருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஒத்துக்கிறதுக்கு அதில் என்ன இருக்குது? ஆனால் என்ன ஒன்று வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று சொன்னாங்க, நோட்டா விட இந்த வாட்டி கூட ஓட்டு வாங்குவாங்க அப்படின்ட்டாங்க சொன்னவங்க. அப்போ நம்ம அதிலேருந்து எடுத்துக்குவோம். அப்போது சகோதரி அவர்கள் அந்த விஷயத்தில் வந்து நம்ம அதை பார்க்கும்போது என்னென்னா, ஆமாம் கண்டிப்பாக, ஏன்னா இப்போது நல்ல வேட்பாளர்களை அவங்க இறக்கியிருக்காங்க. இப்போ அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் வாக்குகள் சொந்த செல்வாக்கில் வாங்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். ஏசி சண்முகம் போன்றவர்கள், பச்சைமுத்து, இப்போ ஏசி சண்முகம் அவர்கள் எங்கே போனாலும் அங்கங்கே போராட்டம் நிறுத்துகிறாங்க, வண்டி நிறுத்துறாங்க. கதிரானந்துக்கும் சிக்கல் இருக்குது, ஏசி சண்முகத்துக்கும் இருக்குது. அப்போ இதை நான் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷம். மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. மக்கள் வந்து இந்த அஞ்சு வருஷத்துக்கு வந்துட்டு பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஓட்டு நேரத்தில் வந்துட்டு வண்டியில் உட்காந்து இப்படி கும்பிட்டுட்டு டாட்டா காட்டு போகிறது, இது மாதிரி இருந்தால் மக்கள் அங்கங்கே நிறுத்துறாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் நிப்பாட்டணும். அதில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி ஒண்டி தான் வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஊர் ஊராக போய் நல்லா பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு சந்தோஷம். அப்போ களம் என்பது அது வந்து அதிமுகக்கும் திமுகக்கும் தான் இருக்குது, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இதை வந்து திமுகவில் இருக்கிற தலைவர்களும் ஒத்துக்கிறாங்க, அதிமுகவில் இருக்கிற தலைவர்களும் ஒத்துக்கிறாங்க. இப்போது இது இதுதான் கடந்த காலத்தில் இருந்தது. அப்போ இது எதற்காக மாறணும்? இப்போது சரி, bjp வளர்ந்துருக்கு ரைட்டு தமிழகத்தில்.
திமுகவை எதிர்க்கிறதுனாலையோ இல்லை திமுகவை கேள்வி கேட்கறதுனால நீங்கள் வளருவீங்கன்னா ஓரளவுக்கு வளருவீங்க. நீங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய நேரத்தில் என்ன நினைக்கிறோம் நம்மனா, திமு அதாவதுங்க திமுகவை வந்து கேள்வி கேட்கறதுன்றது இன்றைக்கி நேற்று கேட்கல. திமுகவோட லட்சணம் ஒரு சில நேரத்தில் ரொம்ப மோசமாக இருக்குன்றது என் போன்றவர்கள்லேருந்து ஆரம்பித்து பத்திரிகையாளர்லேருந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க, பொதுமக்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. அதை தாண்டி அதற்குன்னு ஒரு ஒரு குறைந்தபட்ச வாக்குகள் அந்த கட்சி வச்சுருக்குன்னா அப்போ அதை ஏதோ செய்யுது மக்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன மக்களுக்கு செஞ்சீங்க?
இல்லை, வெற்றி என்பதை விட எந்த இடத்துலையும் பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துடக்கூடாது, அதாவது நம்ம இரண்டாவது இடத்தை விட்டு கொடுத்தவே கூடாதுங்கிறத எடப்பாடி உறுதியாக இருக்காரு. வெற்றிக்கு அடுத்து இரண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துடவே கூடாது ஒரு தொகுதியில் கூட அப்படின்னு ஒரு தெளிவு இருக்குது. பா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்குன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம்.
இல்லை, அது அது உண்மைதான். அந்த செய்திகள் இப்போ சமீப காலமாக வந்திருக்கு. என்னென்னா, அதிமுகவில் வந்துட்டு திரு மகாலிங்கம் அவர்கள் வந்து இப்போ ஒரு சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு இது மாதிரி பொதுச் செயலாளர் வந்து இந்த இடம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து தேர்தல் பார்வையாளராக போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கு சீனிவாசன் சொல்லிட்டு வடசென்னையில் அவர் வந்து முன்னாடி பூங்கா நகர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரை கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, வடசென்னையில் வந்து மனோ அவர்கள் இடத்துல வந்து ஒரு சில இடத்துலலாம் நீங்கள் எடுத்து போய் பாருங்கள், ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு பேர் போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு சில இடம்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தலைமைக்கு ஏதோ தகவல் போயிருக்கு, இந்த இடத்துல இது சரியில்லை, அப்போ இன்னும் கூடுதலாக ஒரு ரெண்டு பேரை நியமனம் பண்ணுங்கள், இன்னும் கூடுதலாக வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க அப்படின்றாங்க. அப்போ அது என்னத்தை காட்டுது அப்படின்னா, இதேமாதிரி coimbatore லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்த சூழல் வேறு, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு அங்கே ஊரக இடத்துல வந்து அதிமுக வந்து நல்ல சிறப்பாக வேலை செய்கிறாங்க. spvelumani அந்த அவரோட கூட இருக்கவங்கெல்லாம் அந்த பிரச்சாரம்லாம் நல்லா பண்ணுறாங்க, வீடு வீடாக போய் வாக்கு சேர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அப்போது ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு தகவல் தெ தெரிஞ்சிருக்கு, நம்ம வந்து இந்த தேர்தலை விட்டோம்னா நமக்கு சிக்கல் அப்படின்ற மாதிரி அந்த தலைமை வந்து கொஞ்சம் வீழ்த்தி எழுந்திருக்கிறது. என்ன அங்கே ஒரே ஒரு பிரச்சனைனா, இன்னும் பாரத பிரதமர் modi அவர்களை அவங்க தீர்க்கமாக எதிர்க்க மாட்டேன்றாங்க. அப்போ அது நீங்கள் எதிர்க்காத வரலும் உங்கள் மீது வந்து பெரிய நம்பிக்கை வராது முதல்ல. இதுதான் அவங்களுக்கு ஒரே சிக்கலை தவிர்த்து மற்றபடி திமுகவை எதிர்ப்பு அப்படின்ற அந்த வாக்குகளை வந்து அதிகமாக வந்து அதிமுக தான் கடந்த காலத்தில் வாங்கியிருக்கு. அதே வாட்டி பார்க்கும்போது இந்த வாட்டியும் வந்து அவங்க தான் வாக்குவாங்க. பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுகவும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பா அதிமுக வாங்கிடுச்சுன்னா தேர்தல் வந்து பழைய மாதிரியே முடிஞ்சிச்சு. இதில் மற்றவங்களுக்கு வேலை இல்லை. இதில் என்ன நான் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறேன், இல்லை ஒரு ஓரளவுக்கு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விகிதாச்சாரம் கூடும் அப்படின்றது கள நிலவரத்தில் ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க. பிரச்சாரம் என்பது வந்து அந்த கட்சியில் வந்து டாப்பாக இருக்குது. அதுவும் கூடி குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நிறைய வேட்பாளர்களே வந்து அவங்களோட பிரச்சாரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. அதனால் வாக்கு விகிதாச்சாரம் குறைய போகிறது கிடையாது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விகிதாச்சாரம் கூடும். அப்படி ஒரு நாள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விகிதாச்சாரம் கூடும்போது இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை என்ன ஆகும்?
ஏன்னா நாம் தமிழர் வந்து ஏழு பர்சன்ட் வாக்கு வச்சிருக்கிற கட்சி, பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு பர்சன்ட் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற கட்சி. வச்சிருக்கிற கட்சிக்கும் சொல்கிற கட்சிக்கும் ஒரு பிரச்சனை கூட வரலாம் மூணாவது நாலாவது இடத்துக்கு. இல்லை இதில் எதனா ஒரு கட்சி அதிமுகவை கீழே கூட இறக்கி விடலாம். பட் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது. ஒரே ஒரு தொகுதி ராமநாதபுரம் ஒண்டி கொஞ்சம் பார்க்கணும். காரணம் என்னென்னா அங்கே வந்து ஐயுஎம்எல் வேட்பாளருக்கு நிகராக இல்லை அதை விட சிறப்பாக வந்து ஓபிஎஸ் அவர்கள் செலவு செய்து தேர்தலை கவனித்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அவருக்குன்னு வரும்போது அவர் செய்வார், மற்றவங்களுக்கு தான் எதுவும் செய்ய மாட்டார். அவர் மகனை ஜெயிக்க வச்சு அந்த கெப்பாசிட்டியை பார்த்தோம். இப்போ அவரே நிற்கிறார் களத்தில், அவருக்கு இது வாழ்வா சாவா பிரச்சனை. அதனால் அந்த ஒரு தொகுதி தான் வந்து ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. அதே மாதிரி கன்னியாகுமரியும் பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு ஒரு நல்ல டஃப் ஃபைட்டு ஒன்று போயிட்டுருக்காங்க. இந்த ரெண்டு தொகுதி தான் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இதை தாண்டி வந்து நாங்கள் மற்றதெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க வாக்குகள் வாங்க போகிறாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. மூன்றாவது அணி அமைச்சிருக்காங்க, வாக்குகள் வாங்க போகிறாங்க. மற்றபடி அந்த இந்த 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 வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இந்த செய்திகள்லாம் சொல்கிற மாதிரி ரெண்டுலேருந்து ஆறு சீட்டு வந்து என்டிஏக்கு வந்துடும், அப்புறம் ஒன்றுலேருந்து மூணு சீட்டு வந்து அதிமுகவுக்கு போயிடும். அதாவது bjp யை மேலே வைத்துவிட்டு அதிமுகவை கீழே வைக்கிறார்கள். அப்போ அது வந்து ஒரு ஒரு களத்தில் அப்படி இல்லை, தொகுதி பேர் தெரியல. இவ இது மாதிரி ஆட்கள் நடத்தக்கூடிய அந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு எனக்கு புரியல.
இல்லை, சமீபமாக பாஜக ஆதரவாளர்களும் சரி பாஜக வேட்பாளர்களும் சொல்லக்கூடிய கருத்து அதானே, தேர்தலுக்கு பிறகு அதிமுகங்கிற கட்சியே இருக்காது, அதிமுகவே இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பாஜக நட்சத்திர வேட்பாளர்களை தான் இறக்கியிருக்கிறாங்க. இந்த தடவை இரண்டாவது இடத்தை பிடிப்பாங்க, அதாவது வெற்றி பெற வாய்ப்பு இல்லைன்னு அதிமுகவை முந்தி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, அதிமுக இருக்கணுமா இல்லையா அழியணுமா அப்படின்றத முடிவு பண்ணுறது மக்கள் முடிவு பண்ணும். இந்த கட்சிகள் எல்லாமே மக்களோட சொத்து. இவங்கெல்லாம் இன்றைக்கி தலைவர்களாக இருப்பாங்க, போயிடுவாங்க. இதை ஆரம்பித்து விட்டவங்களோட அந்த முதல்ல அந்த ஃபவுண்டர்ஸோட அவங்களோட நோக்கம் என்னன்னு பார்க்கணும். திமுகன்னு ஒன்று இருக்குது, அந்த திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுகன்னு ஒன்று இருக்கணும். அதிமுகவை கேள்வி கேட்கறதுக்கு அதிமுக பண்ணுற ஊழலை எதிர்த்து பண்ணுறதுக்கு திமுகன்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டிங் போட்டு தான் போயிருக்கிறாங்க. இப்போ புதுசாக வந்துட்டு இவங்க அதை உடைக்கணும்னு பார்க்குறாங்க. அதை உடைச்சாதான் இவங்களால வியாபாரம் பண்ண முடியும். அந்த வியாபார சண்டை தான் இது. மற்றபடி மக்களுக்கு நல்லது செய்கிற நாங்கள் மாற்றத்துக்கு உண்டான கட்சி. இருபத்தஞ்சு பேர் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறவங்கள வந்து நீங்கள் வந்து உங்கள் கட்சியில் சேர்த்துருக்கிறீங்க. இதுதான் ஊழலுக்கு ஒழிக்கிற கட்சி லட்சணமா? ஊ இதுதான் மாற்றமா? உங்கள் மீது வந்து எந்த அமலாக்கத்துறை வழக்கும் கிடையாது. உங்கள் மீது எங்கேயும் வந்து வருமான வரித்துறை ரைடு பண்ணுறதே கிடையாது. இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் கூட தமிழகத்தில் ரைடு நடக்குது. ஏன் எப்போ பார்த்தாலும் திமுக அண்ணா திமுக இல்லை மற்ற கட்சி தேடி தேடி போய் அவங்கள ஒண்டி ரைடு பண்ணுறீங்க? பாஜகவில் நெருங்க இருக்கிறவங்கெல்லாம் ஏழை பழைகளா? இப்போது ஐயா திரு ஏசி சண்முகம் வந்து ஒன்றுமே இல்லையா, பணங்காசே இல்லையா? அவரும் பணக்காரர் தானே, அவர் வீட்டில் போய் ரைடு பண்ணலாம்ல. பச்சைமுத்து ஐயா அவரும் ஏழையா, ஏழை பழையா? ஜான் பாண்டியன் ஒன்றுமே இல்லையா, அவர் ஏழை பழையா? இவங்க வீட்டிலலாம் ரைடு பண்ண மாட்டீங்களா தேர்தல் நேரத்தில்? ஏன் அண்ணா திமுக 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 அண்ணா திமுக தேடி தேடி ரைடு பண்ணுறீங்க? யாருக்கு வேலை பார்க்குறீங்க ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள்.
என்ன கேட்டால் இந்த ரெய்டே தேர்தல் நேரத்தில் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். எந்த கட்சியுமே கள்ள பணம் கருப்பு பணம் மக்களுக்கு வர நேரம் இது. அப்போ குறுக்கில் பூந்து ஆட்டத்தை கலக்கிறீங்க. இது இது மக்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுதுன்னா இதுக்கே உங்களை பழி வாங்குவாங்க. நீயும் கொடுக்க மாட்டேன்ற, கொடுக்குறவனையும் கொடுக்க மாட்டேன்றான்னு அப்படி புரிஞ்சுக்கினாங்கன்னா இது எங்கே போய் நிற்கும்? என் வீட்டு காசு, ஊழல் பண்ண காசு, திருடின காசு, கான்ட்ராக்ட் காசு, மணல் எண்ணெய் காசு, டாஸ்மாக்கில் விற்ற காசு, அது என்கிட்ட வருது. வர நேரத்தில் நீ கரெக்டாக நீயும் கொடுக்க மாட்டேன்ற, அவனையும் கொடுக்க விட மாட்டேன்ற, அந்த கோவம் திரும்பிச்சுன்னா எப்படி போகும் இது? மூணாவது வந்துடுவீங்களா நீங்கள்? மக்கள், தமிழக மக்களையோ இல்லை ஜார்க்கண்ட் மக்களையோ, நான் ஒரு சில மாநிலம் குறிப்பாக சொல்கிறேன்னா தெளிவாக சிந்திச்சு ஓட்டு போடக்கூடிய மாநிலங்கள் இதெல்லாம் வந்துட்டு யோசிக்கணும். அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நாலாம் தேதி அந்த ரிசல்ட் வரும்போது தெரியும். அன்றைக்கி அது அது ஒரு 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 நல்ல அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தேர்தல் களமாக தான் நான் பார்க்கிறேன். இது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒன் சைடடு, இது bjp மேலே வந்துடும், முடிஞ்சு போச்சு, இதில் ஒன்றுமே இல்லை, ராகுல் காந்தி, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் இருந்திருந்தால் நீங்கள் இந்த அளவுக்குலாம் இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டீங்க. எட்டு பேரை கைது பண்ணி உள்ளே ஜெயிலில் வைக்கிறது, சின்னம் கொடுக்காம சின்னத்தை முடக்கிறது ஒரு சில கட்சிகளுக்கு. நாம் தமிழர் கட்சி நீங்கள் வந்து ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன் அப்படி இப்படி நீங்களும் பேசுகிறீங்க. அந்த கட்சியையும் அந்த கட்சி மேலே பயம் இருக்கோ அப்படின்ற அந்த சந்தேகம் இன்றைக்கி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, விட்டா சத்தியம் பண்ணுவாங்க பொழுது கோயில் முன்னாடி, நீங்கள் தான் எங்கள் சின்னத்தை பிடுங்கிட்டீங்கன்னு. அந்த அளவுக்கு இருக்குது அவங்க பிரச்சாரம். அப்போ bjp யை திமுகவும் விமர்சனம் பண்ணுது, நாம் தமிழர் கட்சியும் விமர்சனம் பண்ணுது, அண்ணா திமுகவும் விமர்சனம் பண்ணுது. அப்போ இந்த மூணு பேர்லாம் என்ன என்ன வந்து இப்போ சொப்பு சாமான் வச்சு விளையாட வந்திருக்காங்களா தேர்தலுக்கு? இதை மீறி நீங்கள் ரெண்டாவது வர்றதுக்கு இந்த மூணு பேர் விடுவாங்களா? இப்போ இவங்க மக்களுக்கு வந்து ஏதோ கஜா புயலை போவோ வெள்ளத்தை போய் ஏதோ பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க பெருசாக? ஹெலிகாப்டர் விற்றுன்னு கூட வரல. அஞ்சாயிரரூபா பணம் கொடுத்தாங்க, ஆறாயிரரூபா பணம் கொடுத்தாங்க. அதிமுக பேரில் ஐயாயிரரூபா பணம் கொடுத்தாங்க, திமுக பேரில் ஆறாயிரரூபா கொடுத்தாங்க. நீங்கள் என்ன கொடுத்தீங்க? கேட்டால் கம்மியாக கொடுக்குறீங்க. கேட்டால் நாங்கள் அந்த காசை கொடுத்தோம், அதை தான் எடுத்து கொடுத்தாங்கன்ற. அப்போ இங்கேருந்து எடுத்துன்னு போன வரி பணம் அது யார் வீட்டு காசு? அது எப்படி போச்சு இங்கேருந்து? ஒன்றே கால் லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி வசூல் அரசாங்கத்துக்கு மாதம் மாதம். ஆனால் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டப்போ அதிகமாக வருவாயை தரக்கூடிய தமிழகத்துக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க? திருப்பி பத்தாயிரம் கோடி எதுனா கொடுத்தீங்களா? ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி சில்லற சில்லற காசாக கொடுக்குறீங்க. இது வந்து அந்தந்த மாநகராட்சி வசூல் பண்ணக்கூடிய சொத்து வரி மதிப்பு. இதை வைத்து அவங்க எப்படி நகரத்தை சீரமைச்சிருவாங்களா? அப்போ எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? மற்ற மாநிலத்தெல்லாம் வருவாய் வந்துக்கிட்டே இருக்கணும் மத்திய அரசுக்கு. அதுக்கு கூட பேங்க்கு உங்கள் கூட உறுதுணையாக மக்கள்கிட்ட. இந்த இன்னொன்று நீங்கள் இந்த ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க, முதல்வரோட அந்த காட்டமான அந்த விமர்சனம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அருமையான ஒரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் அவர். பேங்க் எவ்வாறு மக்கள் பணத்தை சுரண்டுறாங்க, எப்படி வந்து மக்களோட இந்த ரத்தத்தை வந்து மோட்டு பூச்சின்னு மோட்டு பூச்சி கதை சொல்வார் அறிஞர் அண்ணா அவர்கள். நேர் வரியும் மறைமுக வரியும் எப்படி நம்மளோட கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை அந்த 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 துணியில் புட்டு புட்டு வச்சுருந்தார். கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் கோடி மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் பணத்தை இவங்க எடுத்திருக்கிறாங்க வக்கீல். அவங்களே காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் மினிமம் பேலன்ஸ் வைக்க சொல்கிறாங்க. அந்த தட்டிலேயே ஒன்றும் இல்லை, இல்லாத தட்டில் போயிட்டு நீ மொத்தமாக எடுக்கிறிய, இது என்ன மனப்பான்மை இது?
ஏன் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வச்சா என்ன? பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் ஜீரோ பேலன்ஸ் வச்சு கொடுக்குறீங்கல்ல, ஏழை பழ சாமானியம் தானே. ஏன் ஜீரோ பேலன்ஸ்னு ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தானே? காங்கிரஸ் கட்சி இதை பண்ணியிருக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வங்கியில் எல்லாம் ஜீரோ பேலன்ஸ், மினிமம் பேலன்ஸ்க்கு காசு வாங்க மாட்டோம் சொல்லியிருக்கணும். நம்ம போட்டு வைக்கிற காசை எடுத்து தானே அவங்க வந்துட்டு வட்டிக்கு கொடுக்குறாங்க. அதில் வர லாபத்தில் அவங்க அரசாங்கம் இது பேங்க் நடத்த முடியாதா? எஸ்எம்எஸ்க்கு சார்ஜு, செக்கு புக்குக்கு சார்ஜு, டெபாசிட் பண்ணால் சார்ஜு, காசு எடுத்துன்னு போய் போட்டாலும் காசு எடு பிடிச்சிக்கிறீங்க. எங்கள் காசு அதிகமாக எடுக்கணும்னு சொல்லி கேட்டாலும் கொடுக்குறது இல்லை. மீறி எடுக்கணும்னா அதுக்கு சார் உடனே நீங்கள் விட்ரா பண்ணிங்கன்னா காசு நிறைய சார்ஜஸ் வரும் சார். என் காசை நான் போடுறேன், நான் எடுக்கிறேன். அப்படி தானே வியாபாரம் பண்ணும்போது என்னெல்லாம் சொல்கிறீங்க சார்? பேங்க் ரொம்ப நல்லது, உங்களுக்கு எப்போ வேணால் எடுத்துக்கோ, இது உங்கள் பேங்க்கு, உங்கள் அக்கௌண்ட்டு, நீங்கள் நீங்கள் தான் முதலாளி, அப்படியெல்லாம் இனிக்க இனிக்க பேசிட்டு கீழே எல்லாம் குட்டி குட்டியாக கையெழுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை கேள்வி கேட்கறதுக்கு எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் துணிவு இல்லை, துப்பு இல்லை. பேங்க் அவனுக்கு ஓட்டு போட போகுது. எல்லா பேங்க்கும் வந்து பேங்க்கு ஓட்டு போடுமா? யார் ஓட்டு போடணும்? மக்கள் தானே ஓட்டு போடுவாங்க. அப்போ அது மக்கள் வயிற்றுல அடிக்கிறாங்க இவங்க. முப்பத்தி நாலாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி இருந்ததுன்னா இலங்கையோட கடனையே ஒரு கால்வாசி அடைச்சிடலாம். தமிழகம் மாதிரி ஒரு மாநிலத்தில் ஒரு கால்வாசி ஒரு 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 பத்து பர்சன்ட் கடனை வந்து நீங்கள் உடனே க இது பண்ணலாம். இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி கட்டின உடனே வட்டி பணம் கட்டுறோம் பாருங்க நம்ம, அது குறையும். இந்த இந்த கடன்லேருந்து போது பாருங்க அப்படியே தமிழகத்தோட அந்த வருவாய் அது வந்து அப்படியே கடனில் போகிற பாதையிலேருந்து அதை வந்து திருப்பி பாசிட்டிவாக மாற்றலாம், ட்ராஜெக்டரியாக மாற்றலாம். சிறிய மாநிலங்கள் இருக்குது பாருங்க உங்களுக்கு, ஜார்க்கண்ட் அதிலலாம் பாதி பட்ஜெட்டு நீங்கள் போட்டுடலாம், பிரச்சனை இல்லாமல். முப்பத்தி நாலாயிரம் கோடி எடுத்துருக்குறாங்க இந்த மூணு நாலு வருஷத்துக்கு. இந்த மாதிரி எவ்வளவு காசு போகுது, யார் கேட்குறது இதெல்லாம்? இதுதான் இதெல்லாம் வந்து அதை வந்து அவர் டிஜிட்டல் டக்காயிட்டின்னு சொல்லியிருந்தார், அது வந்து டிஜிட்டல் ராபரின்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் இந்த digital India, make in India, அந்த இந்தியா இந்த இந்தியான்னு சொல்லிட்டு இந்தியா பேரையே வந்து இப்போ சொல்கிறது இல்லை. இந்திய கூட்டணி பேர் வச்சது வந்து இந்தியா சொல்கிறது இல்லை. நல்ல வேலை அது தெரிஞ்சிருந்தால் இந்த காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் முன்னாடியே வச்சிருக்கும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.